ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக சேலம் குரங்கு சாவடியில் இருபத்தைந்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமை அன்று ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாம்பார் சாதம் சுமார் நூற்று எண்பது நபர்களுக்கு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திரு சின்னபையன், திருமதி வெள்ளையம்மாள், திரு தனசேகரன், திருமதி T Kanchana, T Yogapriyan, T Dharanidharan, T Isaithamil, Vazhapadi, Salem. இன்று பிறந்த நாள் காணும் திரு சி தனசேகரன் அவர்களின் சார்பாக annadhanam வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு வி எல் வெங்கடபாலா ஒன்பது ஆறு இரண்டு ஆறு இரண்டு நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஐந்து. நன்றி, வணக்கம்.